அறிந்து விட்டாயா?
நீங்கள் கொடுத்த கனியை நான் புசித்து விட்டேன் அப்பா.
சந்தோஷமா?
அப்பா, என்னப்பா இது?
என்னம்மா என்னமாச்சு?
ஐயோ அப்பா, தந்தையே, எனக்குள்ளே ஒரு மாற்றம் தெரிகிறது அப்பா.
ஐயோ இல்லம்மா, என்ன ராஜா வலிக்கிறதா?
அப்பா, வயிறு வலிக்கிறது அப்பா. ஐயோ ஐயோ
ஐயோ ஐயோ,
ஐயோ.
கனி சாப்பிட்டதுமே
ஐயோ என்ன தெரியல பாய்ங்க, புள்ள சத்தம் கேக்குது.
என்னங்க யாரா செத்துட்டாங்களா?
ஐயோ ஐயோ அட பாய்ங்கோ,
அருகட்ட பாரு, அருகட்ட பாரு.
என்ன என்ன ஓடு ஆயுதுக்கிறீ?
டேய் சாவு என்ன
என்ன ஆச்சுடா? என்ன
ஐயோ வா, ஐயோ முடியல பாய்யா.
முடியல போய் வாடா.
அட பாய்யா, ஐயோ என்னடாச்சு பேஜாகுதா உனக்கு? என்னத்துக்கு ஐந்து ஆடுறா?
என்ன சொல்லுங்க
ஐயோ என்ன சொல்லியா? டக்குன்னு சொல்லியா?
பூவரசா?
ஆம்புலன்ஸ் வர வச்சிடுறேன் நானு.
அப்பா ரமேஷே,
சொல்லுங்க ஐயா.
என்னங்க?
என்னுடைய மகள் 36 மாதங்களாக கர்ப்பமாக இருந்தாலே
ஆமாங்க.
ஆமாங்க.
அவளுடைய கஷ்டம் தீர வேண்டும் என்று சிவபெருமானை வணங்கினேன்.
அடடே,
அவர் அருளால் 2 கனிகள் கொடுத்தார்.
ஆண்டவன் வரத்து கொடுத்தாரா?
இல்லப்பா வேசி கொடுத்துக்கிறேன்.
வரத்து கொடுத்தாரா?
நான் என்ன வேதனைப்பட்டுக்கிறேன் இந்த நேரத்தில் முடியாது.
சொல்லுங்க, பட்டு சொன்னா தெரியும்.
கைகள்லாம் ஓட்டுங்க சொல்லுங்க.
என் மகள் ஒரு கனியை புசித்த உடனே அவளுக்கு வயிறு வலி ஏற்பட்டு விட்டதா?
அடடே, ஐயோ இடுப்பு வலியா?
ஐயா ஐயா
ஆமா, என்னாச்சோ ஏதாச்சோ தெரியலையே.
ஐயோ,
ஐயா, இரு யாரா கேட்டு பார்க்கலாமா?
என்னாச்சு?
கேள்றா
36 மாசமா இருந்தாங்களே, குழந்தைக்கு இந்த தலைக்கு திரும்பி போச்சா?
ஐயோ ஏங்க ஜேசிபி வர வச்சுட்டா, ஜேசிபி வர வச்சுட்டா.
நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன் தெரியலையே.
கேசி வேதுங்க,
திடீர்னு வரலன்னா கவுரு கட்டி ரோப் போட்டு இசுக்க வேண்டியதுதான் இல்லையா? என்ன பண்றது?
ஏன்னா அவனை அப்படிதான் இழுத்தாங்க.
நான் தான் இந்த நிலைமையில இருக்கிறேன் நானு.
நீ தான் சொல்லுவேன். அடுத்த ஜீட்டு நாயுடே நீ தான்.
அதானே.
அந்த நாள்ல ஜீட்டு நாயுடு நினைச்சா ஒரே இரவுல ஒரு மாளிகை 7 அடுக்கு மாளிகை கட்டி அந்த ஒரே ராத்திரி இடிச்சு மண்மட் ஆகிடுவான்.
ஐயோ
அதனால தான் ஜீட்டு நாயுடுன்னு சொல்லுவாங்க.
அவர் ஜிடி நாயுடுங்க, இவர் நாயுடு ஜிட்டிங்க இவரு.
தாய் வயிற்றுல போந்தியா,
டே நாயுடு ஜீட்டுங்க.
தாய் வயிற்றுல போந்தியா, நாய் வயிற்றுல போந்தியாடா? அந்த மாதிரிலாம் பேசக்கூடாதுடா.
அது எங்க அப்பா
நம்மளும் நாலு அக்கா தங்கச்சி என்ன போனோம்
பிறந்தவன் தானே.
பிறந்து வந்தா இந்த மாதிரிலாம் பேசலாமா? அம்மா இடுப்பு வலியா துடிச்சுக்கிறாங்க ஐயா.
போய் பாருங்கடா, என்னாச்சு பாருங்கடா.
ஏங்க குழந்தை பிறக்கும் போது ஆம்பளைங்கெல்லாம் போலாமா? என்ன தெரியாது பேசுறீங்க?
இரு, உள்ள யாருன்னா இருப்பாங்க, யாரா கேட்டு போறோம்.
ஏய், எங்க அக்கா பொண்ணு கூட தான் வேலை செய்யுது ஐயா, அரண்மனை தான் வேலை செய்யுது.
அப்படியா?
நான் போய் கேட்டு வந்துடுறேன்.
கேளுப்பா கேளுப்பா,
அம்மா எப்படி நான் கேட்டு வந்தேன்.
ஓ நானும் பாத்துக்கிறேன் தெரியல. சரி கூப்பிட்டு பார்க்கலாம்.
பாருடா.
ஏ ரொம்ப அருமையா பாக்கணும் பிரசவம்.
கை தந்துவா எனக்கே அவதான் பார்த்தா.
ஆமா ஆமா.
அந்த ருக்க கை இங்க கேளுடா, பாடுறா கேளுடா பாடுறா.
இரு இரு இரு, நீ கம்முன்னு உட்காரா நீ. ஓ ருக்கு ருக்கு,
நீ நல்ல நக்கு
ஐயோ அம்மா எங்கடி இருக்கு? ருக்கா, ஏய் என்னடி பண்ண, என்னடி பண்ணீங்களா?
நக்கு பேராண்டிய, நானே புயல இல்லாம தடமாறி கிடக்குற இந்த நேரத்துல வந்து ஏ பிரியா என்னடா சேதியா?
என்னடியா கூட ரெண்டு பாக்கெட் வாங்கி வந்து குத்துன கோயில் என்னதான் பண்ணிட்டு.
ஆடா வெறும் தூள் போயில வாங்கி குத்துட்டியாடா.
ஐடியா அம்மா உள்ள வந்தாங்களே, பிரச்சனை வழி இருக்கிறாங்க, எப்படி இருக்கிறாங்க?
டேய் டேய் பையா, என்னடா சேதிய?
ஆ அந்த அம்மா உள்ள வந்துக்கிறாங்க, மாச்சமாக்குறாங்கடியா.
மாசமாடா, பங்குனி மாசமா சித்திர மாசமாடா?
நம்ம புத்தாசி மாசண்டி.
உன்னை வாரி வெயில கடாச்சா. ஏ அது இல்லையா, அவங்களுக்கு பிரச்சனை பார்க்கணும்.
டேய் பிரசவம் பார்க்கணுமா? பிரசவத்திலே பேர் போனவடா நான் பாக்குறேன்டா. டேய் அம்மா ராஜாத்தி விஸ்வதபானு, நல்லா முக்குடி அம்மா, நல்லா முக்குடிய.
பாரு பாரு பாரு. ஐயோ ஐயோ ஐயோ, முக்குன்றாலே முக்குன்றாலே, எப்படியா இது முக்குறா தெரியல. குழந்தை பார்த்துக்கிறான் நம்ம.
பந்தல் ஆட்டாதடிய
ஐயோ ஐயோ வீட்டை சாத்திடுவா போலுக்குது.
ஐயோ எல்லாமே
ஐயோ
ராஜாத்தி, அதை தாண்டி அம்மா அப்படிதான் இருக்கு அம்மா.
நீ ஏண்டி முக்கற?
கொஞ்சம் பொறுத்துக்கிடிய, கொஞ்சம் பொறுத்துக்கிடியம்மா.
நான் தெரியல.
குழந்தை பெத்துக்கு போத்த அம்மா இவன் முக்கிக்கிறான் கம்யூனிட்டி முண்டை.
போட்டுச்சு போட்டுச்சே போட்டுச்சே போட்டு
திடீர்யா சாங்க நான் தெரியலையே.
என்ன அதுடா?
போட்டுச்சே.
அதெல்லாம் கண்டுபிடிச்சா என்னது அது?
ஏ குழந்தை பிறந்துச்சு.
ஐயோ பிறந்துச்சு சொல்லண்டா பாய் உன்னால என்னடா?
பிறந்துச்சுன்னு சொல்றா. டேய் கேளு கேளு கேளு.
ஏ இது என்ன குழந்தைன்னு கேட்டு சொல்றேன். ஏ ருக்கே,
அண்ணாக்கு
ஏய் என்ன குழந்தை பிறந்துச்சா?
டேய் பேராண்டி, அம்மாளுக்கு குழந்தை பிறந்துக்குதுடா.
அதுதான் என்ன குழந்தை?
டேய் பேராண்டி, எனக்கு கண்ணோ தெரியல மண்ணோ தெரியல.
என்ன செத்து போடுன்ற நானு.
அட யாரா வெறுபடு போயிலாடா, சாண்டா கொஞ்சம் பையா.
ஐயோ என்ன காக்குறா பாரு. ஏய் என்ன
டேய் பேராண்டி, கண்ணும் தெரியல மண்ணும் தெரியல, இறா நான் தடவி பார்த்து சொல்றேன்.
ஏங்க அவ தடி எப்படி பார்த்து சொல்லுவாவா?
ஏ யார் யாவா தடி பார்த்தா எப்படி தெரியும்?
ஏ இது
டேய் பேராண்டி, நம்மளுக்கு பிறந்த குழந்தைய தடவி பார்த்தனா கொம்போ கொடிமா இருந்தா புள்ளேன்னு சொல்லுவேன்.
என்ன? ஆ
சிமெண்ட் தர மாதிரி அம்மைய அம்மையன்னு இருந்தா போட்டு சொல்லணும்.
ஓ my God,
என் பட்டமையா.
ஏங்க பொட்டை பையன்ற சாவ வச்சுடுவான் அவளை.
ஏண்டா அவ கேட்டா என்னடா பண்ண சொல்ற?
அவ எப்படியா பொட்டை பையனுக்காகலாவா? பிளடி என்ன பிளடி ஃபால்.
பால.
அவளை கேள்றா.
ஏ ருக்கே,
டேய் பேராண்டியா, அம்மாளுக்கு பிறந்த குழந்தைய தடவி பார்த்ததுல
என்ன குழந்தை வந்துருக்கா?
ஆ
அம்மாவுக்கு ஆம்பளை போல போல பிறந்துக்குது.
எங்க ஆம்பளை புள்ள வந்துக்கிட்டாங்க.
டேய் எனக்கு பேரன் பிறந்து விட்டா, எனக்கு பேரன் பிறந்து விட்டா, சந்தோஷம்டா.
ஆமா ஆமா.
50,000 கூடி 50,000 கூடி இப்போ புள்ள வர பந்துக்கிறா. அதனால பாண்டிச்சேரி போன தரகு வாங்கணும் குடி.
எதுப்பா
50,000 கூடி தரகு வாங்க.
சந்தோஷத்தை கொண்டாடுத்தால
ஆ
சந்தோஷம்?
எங்க ரொம்ப நாளைக்கு அப்புறம் குழந்தை பத்துக்கிட்டே அந்த சந்தோஷத்தை கொண்டாடுத்தால.
ஆமா
ஏண்டா கஷ்டப்பட்டவன் குடும்பத்துல குழந்தை பிறகுது, சும்மா இருக்கிறவங்கலாம் எதுக்குடா உனக்கு புள்ள பிறந்துக்குது எனக்கு வாங்கி கொடுறான்னு கேக்குறீங்க.
ஆமா ஏங்க எந்த நிகழ்ச்சியா இருந்தாலும் சரக்கு வாங்கி கொடுத்தா தாங்க ஓஹோன்னு இருக்கும்.
ஏங்க கல்யாணம்னா சரக்கு, காது குத்துனா சரக்கு, கரமாந்தானா சரக்கு, எல்லாத்துக்குமே சரக்கு வைக்கிறோம்.
ஆமா ஆ ஆ
நம்ம குழந்தை பத்து சரக்கு வச்சே ஆகணும்.
அந்த நாள்ல கல்யாணம் பிறந்தாவோ கல்யாணம் நடந்தாவோ குழந்தை பிறந்தாவோ போய் மனசார வாழ்த்திட்டு அந்த குழந்தைய தொட்டு கும்பிட்டு வருவாங்கடா.
ஆமா.
அதெல்லாம் அந்த காலம். இந்த காலம் அப்படி கிடையாது. இல்லாத பம்சனுக்கு வர மாட்டேன்.
அப்படியா?
பம்சனுக்கு வரணும், கோட்டை கோயில் பிரியாணி இருக்கணும்.
சரிப்பா, நீங்க கேட்டது அத்தனை எனக்கு என்ன பணம் தர குருவா?
ஏய் அதை சொல்லு.
ஆகினால் உங்களுக்கு எவ்வளவு வேண்டுமோ கஜனாவை தருகிறேன்,
அதானே
ஏ
எடுத்து சந்தோஷப்படுங்க.
சரி சரி. ஏமா ருக்கா, ஏய் அம்மா அங்கிறாங்களாம்மா? அம்மா அம்மா வாமா, பொறுமையா வாமா, பொறுமையா வாமா, பொறுமையா வாமா.
அடி பண்றாங்க அம்மா.
ஐயோ குழந்தை விட்டாரு, குழந்தை விட்டாரு.
பாத்து பாத்து வாமா, பாத்து வாமா,
பொறுமையா வா, பொறுமையா வா, பொறுமையா வா. நாங்க விரிக்காதே. தயிர் விட்டு விட, தயிர் விட்டு விட. பொறுமையா
பாத்துக்கிட்டாடா, பாத்துக்கிட்டாடா. பச்சை உடம்பு பாத்து உக்காருமா. அவ்வளவுதான்.
அப்பா
அம்மா நல்லா பார்த்தாங்க அவள ருக்கு.
மகளே ராஜா, உண்மைதாம்மா.
அப்பா, இங்க பாருங்கள் தந்தையே, அழகு வாழ்ந்த ஆண்மகன் பிறந்திருக்கிறான்.
அடடா,
உன் பேர பிள்ளைய பாருங்கள் அப்பா. ஐயோ
அறிவு கட்டப்பாட
குழந்தை கொஞ்சம் தட்டாடா உனக்கு அறுபது தாயா.
எனக்கு பார்த்து பார்த்து வந்துச்சு.
அடடாடா, என்ன அழகாகுதுங்க திருடனுக்கு போறது.
ஏய்
ஏய்
ஆடா பாவி,
திறமைசாலிக்கு போறது எப்படி இருக்குது பாருன்ற.
உண்மையிலேயே திறமசாலி தாண்டா.
அதானே
அவன் விதிவசத்தால் அவர் போய்விட்டார். சாரி, பரவாயில்லை அம்மா.
நாராயணம் நாராயணம்
அவங்க அம்மால போட்டு போறாங்கடா.
ஆஹா சாமி,
வந்துட்டாயா,
ஒரு பக்கம் எப்ப போறது?
நாராயணம் நாராயணம்.
வர வேண்டும் ஐயா, வர வேண்டும்,
வந்தாயா கூட்டக்காலிக்கு.
பாருங்கள் சுவாமி.
வர வேண்டும் ஐயா.
வாங்க சாமி.
பெரியோர்கள் தரிசனம் என்று கிடைக்கிறதோ அன்றே அந்த குடும்பத்திற்கு
அடடே
சுவாமி,
ஒரு விடிவு காலம் என்று சொன்னார்களே, அது பொழுதல சாமி.
மாத்தண்ட மன்னவா, ஆமாம், நான் உரைத்த பிரகாரம் சென்றிரா?
கைலாயம் சென்று ஆண்டவனை கண்டு அவருடைய அருளால் இரண்டு கனி கொடுத்தார்.
என்ன உரைத்தார்? அடடே,
ஒரு கனி என் மகள் அறிஞ்சினால் ஒரு கனி பூஜை அறையில் இருக்கிறது.
அப்படியா?
அந்த கனியை புசித்த உடனே அழகான ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது.
ஆஹா ஆஹா.
ஆண் குழந்தை பிறந்திருக்கிறதா?
ஆமா சாமி,
ஆமா.
ஆமாம் சுவாமி,
சேகனம் போடுக்குது.
சந்தோஷம். உன் குறை தெரிந்து விட்டதா?
இருந்து விட்டது சாமி.
ஆமா, அந்த மற்றொரு கனியை கொண்டு வாயே.
அப்படியா?
ஆமா,
புறப்படுகிறேன் அப்பா.
கொஞ்சம் விடு, கொஞ்சம் விடு. ரெண்டாவது இது மட்டும் போடு, இது மட்டும் போடு.
பத்திரமா பத்திரமா.
பத்திரமா வை, பத்திரமா வை.
விட்டு விட்டு பாரு.
பகவானே, ஆராரோ ஆராரிரோ.
ராஜுட்டி ஐவாதரா பூச்சிக்கார பாடுறா.
சுவாமி, சுவாமி, என்ன இது சுவாமி அதிசயமாக இருக்கிறது?
மகளே, என்னது கருத்தில் குழந்தை?
அந்த கனியை என் கரம் தொட்டு எடுத்தேன், தவறி கீழே விழுந்து விட்டது. ஆனா குழந்தையாக இருக்கிறது. அடாதடா என் செல்வமே.
வருத்தம் வேண்டாம், ஆண்டவன் கொடுத்த வரம் அம்மா.
என்னையா ஆச்சரியாகுது,
ஏய்,
இல்லடா,
ஆச்சரியமாக இருக்கிறது.
ஆச்சரியமாகுது. அந்த கடியை போய் கரந்தொட்டி எடுத்துக்க தவறு கீழே விழுந்து போச்சு.
ஆமா, குழந்தையா இருக்கிறது.
உடனே பார்த்தா குழந்தையா இருக்குது. என்னப்பா இது?
ஆண்டவன் கொடுத்த கண், அந்த ஆண்டவன் தான் இந்த அருளை வழங்கியிருக்கிறார்.
சும்மா இது நிக்குது பாரு உங்களுக்கு.
என்னத்துக்கு பீரு பீருன்னு ஆயுவேன். என்னத்துக்கு ஆயுவேன்?
டேய், குழந்தை அடிக்காதடா.
மானம் அவரே ஆயுதம் கிடக்குது.
இரண்டு பிள்ளையும் சிறப்போடு
வீறு வீறு ஐந்துரா.
போனது கம்முன்னு சொல்றேன்
இருக்கிறார்கள், அழகாக இருக்கிறார்கள்.
ஆமாம் சுவாமி. சாமி பார்த்தாயா, எப்பொழுது வந்து நீங்கள் காலடி எடுத்து வைத்தீர்களோ இனி என்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் தான் சுவாமி.
பாரு.
சுவாமி
அதாரியா உனக்கு கூட காரி வந்து வச்சுக்கிறியா நீ?
ஏய்
சுவாமி பத்தி தவற பேசாதடா.
என் குடும்பத்துக்கு கூட வா சாமி, எனக்கு இந்த மாதிரி என்ன மாவி சொல்லிட்டு போ சாமி.
அப்படியா?
ஆமா, ஆனா குட்டி கிட்டி
நான் வரேன்.
அவர் என்ன குழந்தை கொடுக்குற தெய்வமா அவரு?
காக்கிட்டு கூடாது. இல்ல
யார் அவன்?
மகளே, பிள்ளை பிறக்கவில்லை என்று வருத்தத்தோடு இருந்தாய்.
பாக்கி
ஆமா.
ஆமாம் சாமி.
ஒரு பிள்ளைக்கு இரண்டு பிள்ளையாக இருக்கிறது.
ஆ,
இன்னும் என்ன வேண்டும் உனக்கு?
இந்த குழந்தைகளுக்கு நீதான் பெயர் சூட்ட வேண்டும் சுவாமி.
ஆம் சாமி, ராம் சாமி.
அப்படியா?
ஆம் சாமி.
ஆகட்டும்.
ராமசாமிடா.
என்னது?
ஆம் சாமி.
ஆமாம் சுவாமி.
ஆம் சாமி.
ஆம் சாமி இல்லை, ஆமாம் சுவாமி.
ஆமா சாமி.
சரி, பெயர் சூட்ட போகிறேன்.
உங்க வாயிலே வைங்க.
ஏய், யார் வாயில? என் நாவிலே வைத்து விடுகிறேன்.
என்னத்தனா
பேர் உனக்கு வைக்க தெரியுமா?
என் நாவினால் நான் வைப்பேன்டா.
நீ வைப்பியா?
அண்ணா உனக்கு தெரியுமா?
ஆ, ஏன் உனக்கு தெரியுமா?
தெரியுமா?
என்ன உனக்கு தெரியுமாவா?
ஆ,
டேய் ரமேஷ, உனக்கு தெரியுமா?
என்னங்க? ஏங்க எங்க ஊர்ல பேர் போன பெருமாள் சாமி யாருன்னா என்ன தான் சொல்லுவாங்க. பேர் வைக்கிறதுலே பேர் போன பெருமாள் சாமி.
என்னப்பா சொல்ற?
நான் பேர் வச்ச ஒரு குழந்தை கூட ஊர்ல உருப்படியா கிடையாது.
டேய் டேய்,
சாய்
ஏங்க பெரிய பெரிய இடத்துல வேலை செய்யுதுங்க.
அப்படி சொல்லுடா.
எல்லாம் நம்ம ஊர்ல கிடையாது. பெரிய பெரிய இடம், அதை விட பெரிய இடம், அதை விட பெரிய இடம், அதை விட பெரிய இடம்,
அமெரிக்காவா, ஜப்பானா, கல்கத்தா, சீனா, அதோட என்ன வேற என்ன பெரிய இடம்?
அதை விட பெரிய அண்டா.
என்ன இடம்? என்ன இடம்?
எல்லாம் சேப்பர்ல செங்கல் அறக்குதுங்க.
ஷாம்பு செங்காலா இருக்குது.
என்ன ஊர்ல?
ஷாம்பு இல்லையா?
பூந்தமல்லியில இருந்து அஞ்சுக்காரன் வரையும் வேலை செய்யுதுங்க பாரு.
ஏண்டா நீ பேர் வச்ச குழந்தை பூரா செங்கல் சூழல் தான் வேலை செய்தா?
என்னங்க என்ன செங்கல் சூழல வேலை செய்தாரு? செங்கல் அறக்கிறது கேவலமா பேசுகிறா. எத்தனை லாக்டவுன் போட்டாலும் பரவாயில்லைங்க, செங்கல் அறக்கிற வேலைக்கு மட்டும் தடையே கிடையாது. போய் போனோமா, 1000 கல் அர்த்தமா துட்டு வாங்கணுமா, மார்க்கெட்டுக்கு போய் சிக்கனும் மட்டனும் மீன் எடுத்தாந்து குழம்பு வச்சுட்டு குடும்பத்தோட சாப்பிட்டு நிம்மதியா ராத்திரில பாய போட்டு குடும்பத்தோட படுக்கணும். உங்களை மாரியா பேக் வண்டி எடுத்துக்கின்னு வேன் வண்டி எடுத்துக்கின்னு புட்றா ஏறுற வந்து சீனை கட்டி லாக்டவுன்ல போலீஸ்காரன் வந்து டாய் ஏன்டா ஆட்டம் ஆடுறீங்க அப்படியே? ஐயோ சாமி நாங்கள் போயிரு சாமி எங்களை விட்டுரு.
சரியா இவ்வளவு சொல்லிங்கிறிய, நீ வெளியே தலைப்பு சொல்ல வந்த,
டேய்
ஆமா
அப்போ போலீசார் வந்த உடனே என்ன சொன்ன நீ?
கொரோனா டைம்ல வந்து டேய் ஏன் நாடகம் நடத்துற, நித்ரா நாடகத்தை அப்படின்னாரு. ஐயா வணக்கம், கௌரவமா உள்ள வந்துட்டேன். என்ன?
அப்படியா?
உள்ள வந்த பேக் ஓடிட்டு பின்னாடி
ஆமா வையத்துக்கு நாமான்னு போயிடுன்ட்டேன்.
சரிப்பா, நீயே பேர் வைப்பா.
பேர் வைடா சீக்கிரம்.
வச்சுட்டுங்களா?
வைப்பா, பேர் வை.
நானே பேர் வச்சுறேன். ஐயா பார், பொருள் ஒண்ணு, ஆனா ரெண்டு பேரும் பங்கிட்டு கூப்பிடணும்.
என்னப்பா சொல்ற?
அடடே,
ஆமாங்க,
பொருள் ஒன்று, ஆனா பேர் வந்து ரெண்டு பேரும்.
ரெண்டு பேரும் நீங்க ரெண்டு பேரும் பங்கிட்டு கூப்பிடணும்.
சரிப்பா, பெரிய பையன்.
இது பெரிய பையனா, அது சின்ன பையனா?
ஆமா.
இந்த பையனை நீ எப்படி கூப்பிட தெரியுமா? ரொம்ப மொல்லா மல்லா
மல்லா
மொல்லா மல்லா மல்லா அப்படின்னு நீ கூப்பிடணும்.
மல்லா மல்லா
சின்ன பையன் அம்மா எப்படி கூப்பிட தெரியுமா?
எப்படி?
எப்படிடா?
அடே கொட்டே.
டேய், என்ன பெயர் இது?
ஏங்க பொம்னாட்டிக்கெல்லாம் எப்பவுமே ஓச்சிட்டு தான் கூப்பிடுவாங்க.
ஓஹோ,
குழந்தைங்கன்னா தெருவில் போய் விளையாடிக்கிட்டு பாரு, எப்பவுமே பொம்னாட்டிக்கு ஓச்சிட்டு தான் கூப்பிடுவாங்க. அதனால நீ மொல்லா மல்லா மல்லா அம்மா கொட்டே.
மல்லா மல்லா.
மல்லாக்கோட்டை.
மலைக்கோட்டைன்னு ஒரு பேராடா.
ஏன் நல்லா இல்லையா?
ஏ அது வேணாம், ஒரே எழுத்துல வச்சிருக்கோம்.
இப்படி எல்லாம் வைக்க கூடாது.
ஏன் ஒரே எழுத்துல பேர் வச்சிரு. நம்ம லாங்காக்கிற பேர்லாம் வேணாம், ஒரே எழுத்துல தூ
என்ன பேருப்பா?
டேய்,
சூப்பரா வந்து நான்
சுவாமி
வந்து புடங்க போதீரு உன்னை.
வாழாடிருந்தோங்க.
சுவாமி, என்னுடைய பிள்ளைகளுக்கு நீங்களே பெயர் சூட்டுங்கள்.
மகளே, ஆகட்டும்மா.
வாயில நோயிற மாதிரி இருந்தா வாய் பயனு வச்சுக்கோ.
எங்க இருந்துடா வர?
இல்ல காதல் நோயர் மாரி தான் குச்சின்னு வச்சுக்கோ.
எங்க இருந்துமா அவனை பிடிச்சின்னு வந்தீங்க?
ஆரணி பையன் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வித்த காட்டின.
அங்கே அங்கவே இருக்க வேண்டியதானே? எங்க எதுக்கு வந்தேன்?
நீ வை சாமி, நீ தான் வை சாமி.
மகளே, முதலாவது பிறந்த குழந்தைக்கு என்ன பெயர் வைக்க போகிறேன் தெரியுமா?
என்ன சுவாமி?
36 மாதங்கள் உன் கருவறையில் இருந்ததால் வீரத்தோடு பிறந்திருக்கிறான்.
ஆமா, வீரத்தோடு இருந்திருக்கிறான்.
அவன் முகத்தை பார்க்கும் பொழுதே தெரிகிறது வீரபாலு.
வீரபாலன்
வீரபாலன்
வீரபாலன் அவனுக்கு பெயர்.
ஆமா, சிறிய மகனுக்கு என்ன பேர்?
இரண்டாவது பிறந்த குழந்தை சிவனுடைய அருளால் பிறந்தது.
அடாடா, எவ்வளவு சிரித்த முகத்தோடு இருக்கு.
ஆமாம், பூஜை அறையில் பிறந்ததால் சிவபாலன்.
வீரபாலன் சிவபாலன்.
சிவபாலன் சிவபாலன்.
வீரபாலன் சிவபாலன். ஆஹா மகளே,
அப்பா, இந்த சந்தோஷமான நேரத்தில்
என் மக்களுக்கு பிறந்த நாள் விழா
ஆமாங்க,
இருந்தாலும்
ஆகினாலே முடிச்சு வந்த பெயர் சூட்டு விழா முடிந்து விட்டது.
நானும் வந்திருக்கிறேன்.
சிறப்பாக முடிந்து விட்டது.
உங்கள் நிகழ்ச்சி நடக்கிறது.
கண்ணுக்கு விருந்தளியுங்களே.
நாட்டிய கண்ணுக்கு விருந்தாளீர்கள்.
கண்ணுக்கு விருந்தளிக்கணும். நேரா கையில திருந்த கலை என்ன கலை? கரும கலை,
யார் அவன்? நாட்டிய கலைடா.
நாட்டி கலை.
ஆச்சு. பலே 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 பலே. நூல் போடுறா.
டேய் வா இங்க.
ஓ, என்ன சாமி
நாட்டிய மாதர்கள் சிறப்பாக இருக்கிறார்கள்.
சிறப்பாக நாட்டியம் நடத்து.
தேவலோகத்தில் கூட இப்படி கிடையாது, அதை விட அழகாக இருக்கிறார்கள்.
வர்ற வர்றா.
வர சொல்லுங்கள்.
ஏங்க?
ஆடினால் போதுமா? வாய் திறந்து பாட வேண்டும்.
ஓ, கண்ணுக்கு மட்டும் விருது அளிச்சாங்களே, காதுக்கு விருது அளிக்கிறேன்னு கேக்குறேன்.
ஆமா.
வர சொல்ற பாரு. வாங்கம்மா வாங்க.
வணக்கம் அன்பு. வணக்கம் அன்பு.
வாங்கம்மா பொங்கலு.
வணக்கம் அன்பு.
எது கூப்பிட்டு?
ரெண்டு லோடு சிமெண்ட் மூட்டை வந்துக்குது, இறக்கி போடணும்.
ஏய் வாடி. என்னடி இது?
வாடி.
ஏண்டி போற?
ஏய் ஏய் வாங்க.
பின்ன என்ன போங்க அப்படி.
அடி உங்க அம்மா அண்ணன் கொடுங்களா?
வாய் மூடு.
விட்டா போய் பத்து தூங்குங்க பழுக்குதே. குழந்தை, உங்களை எதுக்கு தெரியுமா?
எதுக்கு கூப்பிட்டு?
முதல்ல வந்து ஆடிட்டு போயிட்டு நாரத மகாமுனி வந்திருக்கிறாரு. இனிமையான நேரம் ஆயிது. அம்மாவுக்கு இரண்டு குழந்தை பிறந்துக்குது, ரெண்டு ஆம்பளை குழந்தை.
அப்படியா?
அதனால இந்த பிறந்த நாள் விழாவில நாட்டியம் வெகு சிறப்பா இருக்கணும்.
அப்படியா?
ஆமா, ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா காட்டுறீங்களா, கும்பல் கும்பலா காட்டுறீங்களா?
ஆகட்டும்.
டேய்,
எப்படி பார்க்க போற?
எப்படி காட்டினாலும் பாப்படாது.
என்னடி இது?
என்னடா டேய், மரியாதை கெடுத்துக்கு.
என்னடு யாரு நீ கெடுத்துக்க, அப்படிலாம் பேசப்படாது.
டேய், நாட்டை முடிந்து விட்டு
ஆட்டமோ அபாரம் அம்மா.
சீக்கிரம் அவருங்க,
ஓ
பிரமாதம் பிரமாதம்.
அவருங்க சீக்கிரம்.
என்ன
ஏய் நீங்க தாண்டி அவருண்ணா பணம் கேட்டீங்களா?
பணம் மட்டும் அவருடா. ஆமாங்க.
குழந்தை உள்ள வாம்மா, புள்ள தர்றேன்.
ஏய், வாய் போடு. போய் கொடுக்குறதுல
நீங்களா குழந்தை மாதிரிமா, குழந்தை மாதிரி நீங்க தேவையான தனிமை உள்ள வாங்க, புல்லா தர்றேன்.
வாடி போகலாம்.
போ போ போ. அடுத்து
வாங்க.
உங்களுடைய நாட்டியம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்மா. மா, அவங்க நாட்டி சிறப்பா முடிஞ்சது.
என்னங்க இவ்வளவுதானே?
சிறப்பாக முடிஞ்சது.
உங்க நாட்டி எப்படி இருக்குன்னு சும்மா பிச்சு உதற வேண்டும்.
இவ்வளவுதானே?
என்னத்தை வச்சு வதரணும்?
நீங்க ஆட ஆட, நீங்க பாட பாட
பாட
பாட
சாமியாருக்கு அப்படியே ஓய்வுணும்.
எது இவ்வளவுதானே?
ஏய் சொல்லு ஓய்வுணும்.
ஒழுவும் கண்டிப்பா.
அதேதான்.
நாட்டி முடிஞ்ச முதல்ல எங்களுக்கு பிரைஸ் தரணும்.
பிரைஸா? பிரைஸ் வேணுமா?
ஆமா.
நான் ரெடி பண்றேன்.
யோ, நீட்டா கொடுப்பியா குண்டா கொடுப்பியா?
உனக்கு எப்படி வேணும்?
யோ, நீ நீட்டா குண்டா கொடுத்துட்டு வச்சுக்க, என் தலை மேல தூக்கிட்டு போக முடியாது.
முடியாது.
அதனால நீ நீட்டா கொடுத்துட்டு வச்சுக்க, நீட்டா கொடுக்குற பொருள் எடுத்து என் தோல் மேல வச்சு சும்மா தர்ற தர்ற தர்ற.
ஏம்மா வா இங்க. காலம் கெட்டு போய்க்கிற நேரத்துல இந்த மாதிரிலாம் கேட்கலாமா?
ஏங்க
நீட்டா வேணாம், குண்டா வேணாம். என்ன பணத்தை உன் கையில கொடுத்தா வயல யாருன்னா மாடிக்கே அடிச்சு தூக்கி முடுவாங்க.
ஆமாய்யா.
அதனால உங்க அக்கௌண்ட் நம்பர் கொடுத்தனா உன் அக்கௌண்ட்ல நாங்க பணத்தை போட்டுருவோம். நீ நேரா போய் சொருவி எடுத்துக்கலாம்.
ஏய் எதை
ஏய், எதை சொல்லி வச்சுக்கணும்?
ஏய் ATM card, ATM card, ATM card.
தெளிவா சொன்னதா?
இவ்வளவுதானே? அப்படியே ஆயிட்டுங்க.